சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஏதாவது காரசாரமாக செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலுக்கு ஒரு உருளைக்கிழங்கை நான் பாயில் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கூடவே பத்து பல் பூண்டு எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். நாலஞ்சு வரமிளகா வறுத்து எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் ரெண்டு வரமிளகா கூட சேர்த்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு பெரிய வெங்காயம், அரை தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இதை தனியாக வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஆறுன வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு கையிலே நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. மிக்சிலெல்லாம் போட்டுறாதீங்க, கையில் பிணையும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாங்க. நம்ம சேர்த்துருக்க பூண்டு வரமிளகாவோட ஃப்ளேவர் எல்லா பக்கமும் இறங்கிடும். இப்போது கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியான குழம்பு செஞ்சு சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபீஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.